இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான பாவக்காய் பொரியல் தான். ஆனால் கசப்பே இல்லாமல் செய்யலாமா? வாங்க. பாவக்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊறணும். அதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகுளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க பாவக்காய் இதோட சேர்த்துடலாம். ஆனால் உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சதுனால பாவக்காயில் நல்ல உப்பு இறங்கியிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கடைசியாக கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் மிளகாய் தூளும் போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கடைசியாக கால் கப்பு துருவின தேங்காயை போட்டு ஒரு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான பாவக்காய் பொரியல் கசப்பே இல்லாமல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார், ரசம், தயிர் சாதம், புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.